இப்போ நான் பார்க்க போகிறது பயிற்சி 6.1 5th sum question பாருங்கள். ஓர் இணைகரத்தின் மூலை விட்டங்கள் சமமெனில் அந்த இணைகரம் ஒரு செவ்வகமாகும் என வெக்டர் முறையில் நிறுவுக. நமக்கு பார்த்திங்கன்னா ஒரு இணைகரம் கொடுத்துட்டாங்க. இதனுடைய மூலை விட்டங்கள் வந்து சமமாக இருக்கும்போது அந்த இணைகரம் வந்து செவ்வகமாக இருக்கும் அப்படின்றத வந்து சால்வ் பண்ண சொல்லியிருக்காங்க. இதை வந்து வெக்டர் முறைப்படி தீர்க்க சொல்லியிருக்காங்க. சரிங்களா? வாங்க பார்க்கலாம். இப்போது இந்த இடத்துல பாருங்கள், இணைகரம் போது இது ஏன்னு எடுத்துப்போம், இது பி, இது சி, இது டிங்களா. அப்போது வெக்டர் பார்த்திங்கன்னா நமக்கு இப்படி இருக்கும். இதை வந்து ரெண்டும் வந்து மூலை விட்டங்கள், இதுவும் ஏசியும் பிடியும் மூலை விட்டம் அப்படின்னும் போது நம்ம என்ன ப்ரூவ் பண்ணோம், ஏபிசி வந்து 90 டிகிரி இருக்கும். இந்த இதில் வந்து பி பார்த்திங்கன்னா π/2. சரிங்களா? π/2ன்னா 90 டிகிரி. இப்போ எடுத்து எழுதாம பார்த்தீங்கன்னா பாருங்கள், அப்போது ஏபிசிடி என்பது ஒரு இணைகரம் என்க, ஏசி மற்றும் பிடி என்பது ஒரு இணைகரத்தின் மூலைவிட்டம் என்க. சரிங்களா? எடுத்து எழுதிக்கோங்க. அப்போது இதில் வந்து ஏசி ஈக்குவல் பிடி, இது ரெண்டும் மூலை விட்டங்கள். சரிங்களா? அப்போது நம்ம என்ன நிரூபிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நிரூபிக்க வேண்டியவை பாருங்கள். இந்த இடத்துல ஏபிசி வந்து நாங்கள் π/2 அப்படின்றத ப்ரூவ் பண்ணோம். அதாவது that is B equal pi divide by 2. சரிங்களா? அப்போது இதில் பார்த்தீங்கன்னா ஏபிக்கு செங்குத்து பிசி. சரிங்களா? இங்கே வெக்டர் முறை சொல்ல சொல்லியிருக்கேன். ஏபி வெக்டர் செங்குத்து பிசி வெக்டர் இப்போ நம்ம ப்ரூவ் பண்ணோம். இதை புள்ளி பெருக்கப்படி தீர்க்க சொல்லியிருக்காங்க. இப்போ AB vector dot BC vector equal 0. சரிங்களா? இப்போது என்ன நமக்கு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, ஏசி ஈக்குவல் பிடின்றது நான் ஃபஸ்ட்டு எடுத்து எழுதிட்டோமா? இதை வந்து ஸ்கொயரில் எடுத்துக்கலாம். AC square into BD square. சரிங்களா? வெக்டர் முறையை சால்வ் பண்ணும்போது AC vector whole square equal BD vector whole square. சரிங்களா? இது எப்படி பிரித்து எழுதலாம்? ஏசி பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஏசி வந்து ஏபி வெக்டர் ப்ளஸ் பிசி வெக்டர்னு எழுதலாமா? அதே போல் பிடி வெக்டரை வந்து பிசி வெக்டர் ப்ளஸ் சிடி வெக்டர்னு பிரித்து எழுதலாமா? அப்போது பிரித்து எழுதும்போது பார்த்திங்கன்னா பாருங்கள், ஏசி வெக்டர் பிரிக்கும் போது நமக்கு ஏபி வெக்டர் ப்ளஸ் பிசி வெக்டர்னு வரும். உங்கள் ஸ்கொயர் ஸ்கொயர் போட்டுக்கலாம் அப்படியே. ஈக்குவல் பிடி வெக்டரை பிரித்து எழுதும்போது நமக்கு BC vector plus CD vector whole square. இங்கே ஸ்கொயர் எடுத்து எழுதியாச்சா? அப்போது இந்த இடத்துல பாருங்கள், இங்கே ப்ளஸ் இங்கே சிடி இருக்குது. பிசி நமக்கு பிசி அப்படின்னு மாற்றும் போது பாருங்கள், சிடிக்கு இணை வந்து பிசியா? அப்போ மாற்றிக்கலாமா? சாரி, பாருங்கள், சிடி இணை பார்த்தீங்கன்னா ஏபி. இப்போ ஏபின்னும் போது மாற்றி எழுதும் போது நமக்கு மைனஸில் வருமா? அப்போ மாற்றும் போது AB vector plus BC vector whole square equal BC vector minus, மாற்றி எழுதுகிறோம், minus BC vector whole square. இப்போ இது பார்த்தீங்கன்னா A plus B whole square ஃபார்மேட்டில் இருக்குது. இது A minus B whole square ஃபார்மேட்டில் இருக்குது. ஃபார்முலா என்ன? A square plus B square plus 2AB. இதுக்கு பார்த்தீங்கன்னா A minus B whole square formula வந்து A square plus B square minus 2AB. மாற்றி எழுதலாமா? மாற்றி எழுதாம பார்த்தீங்கன்னா நம்ம இந்த இடத்துல AB vectors whole square plus பின்னு தேவையில்ல பிசி இருக்கா? இப்போ BC vector whole square minus two into என்ன AB, two into AB vector into B என்ன பிசி. இப்போ பிசி வெக்டர் ஈக்குவல் இந்த சைடு அதே போல் BC vector whole square plus B தேவையில்ல ஏபி, ஏபி மேலே சிடி இருக்குது, கீழே ஏபி இருக்குது. அதுக்கு பதில் இது மாற்ற போகிறோம். Plus AB vector whole square minus two into A என்ன பிசி வெக்டர், அடுத்து பி என்ற தேவையில்ல ஏபி இருக்கா, இன்ட்டு ஏபி வெக்டர். சரிங்களா? இப்போது காமனாக பாருங்கள், minus two AB vector into BC vector இருக்கா? அதே போல் இங்கேயும் மைனஸ் இருக்கா பாருங்கள். அப்போது இங்கே ப்ளஸ்ஸு. சரிங்களா? A plus B whole square. அப்போ இந்த புள்ளி பெருக்கத்துக்கான வரையறை பார்த்தீங்கன்னா இந்த எடுத்து எழுதும் போது நமக்கு இதெல்லாம் ஒரே பக்கம் வந்துருச்சுன்னா இது AB vector dot BC vector equal எதுவுமே இல்லைன்னா ஜீரோவா? ஏன்னா இதில் ஒரே டைம் வரும்போது நமக்கு ரெண்டு டைமாக கிடைக்கும். அதனால் அந்த ரெண்டு ஸ்கொயர் பாருங்க தான் காமன் ரிமூவ் பண்ணும்போது நமக்கு புள்ளி பெருக்கத்துக்கான வரையறைப்படி AB vector dot BC vector அப்படின்னு வருமா? இப்போ நம்ம என்ன நம்ம ப்ரூவ் பண்ண சொன்னது ஏபி வெக்டருக்கு செங்குத்து வந்து பிசி வெக்டர்னு ப்ரூவ் பண்ண சொன்னாங்களா? ப்ரூவ் பண்ணியாச்சா? அப்போது இந்த இடத்துல வந்து பி பார்த்திங்கன்னா பை பை 2. சரிங்களா? இப்போ ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க. இங்கே கொடுக்குற கீழே எழுதிக்கோங்க. ஏபிசிடி ஒரு செவ்வகத்தை உருவாக்கும். சரிங்களா? இதுக்கடுத்து எடுத்து எழுதிக்கோங்க, செவ்வகத்தை உருவாக்கும். சரிங்களா?